வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் மீனராசினியர்கள் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கட்டும். உடல் ஆரோக்கிய குறைவுகள் இருந்தால் அது விலகட்டும். வேலைவாய்ப்பு கிடைக்கட்டும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு குடும்பம் ஒன்றாக சேர லட்சுமி நரசிம்மர் அருள் புரியட்டும். மீனராசி பல வீடியோக்கள் போட்டாச்சு. இந்த வாரம் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் குரோதி வருடம் மாசி மாதம் 15ஆம் நாள் இன்று அமாவாசை திதி. உங்கள் இல்லத்தில் வயதில் மூத்தோர்கள், அதாவது அப்பா அம்மா இல்லாதவங்க கோயிலில் போய் நீ தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. அல்லது கோயில் செல்ல இயலாதவர்கள் அப்பா இருக்கிறவங்க செய்ய தேவையில்லை. அமாவாசை திதியில் வந்து நல்ல காரியங்கள் செய்யலாமா, கிரகப்பிரவேசம் செய்யலாமா, இல்லை ஒரு வேலையில் அட்டன் பண்ணலாமா, நியூ ஜாப் அட்டன் பண்ணலாமா, அல்லது பொண்ணு பார்க்குறது இதெல்லாம் செய்யலாமான்னா அமாவாசை தவிர்ப்பது நல்லது. அமாவாசை வந்து பித்ருக்களுக்கு உண்டான காலம், அல்லது போர் புரியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுத்து அந்த ஒரு பூஜைலாம் செய்வாங்க, அதற்குண்டான காலம். அமாவாசை சந்திரனும் சூரியனும் சேர்ந்திருப்பது ஆஸ் யூஸ்வல் நீங்கள் என்ன செய்றீங்களோ அது செய்யுங்க, புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம். கடகராசிக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் கடகராசினியர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக இருப்பது நல்லது. தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ஜென்மத்தில் ராகு, ராகுவோடு சுக்கிரன் இணைந்து உள்ளார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை பாக்கியம் உண்டாகும், பதவி உயர்வு கிடைக்கும். சுக்கிரன் செல்வத்தை கொடுக்கக்கூடியவர், பதவியை கொடுக்கக்கூடியவர், நல்ல மனைவியை கொடுக்கக்கூடியவர், கணவனை கொடுக்கக்கூடியவர். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். 4 மாதங்கள் சுக்கிரன் உச்சமாக இருக்க போகிறார். நிறைய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. அடுத்து 3இல் குரு, 4ஆம் இடத்தில் செவ்வாய், 7ஆம் இடத்தில் கேது. இதுதான் மீனராசிக்கு டிராபேக்கு. எவ்வளோ சம்பாதிச்சாலும் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அப்படியே பின்னாடியே நிற்கிறோம், வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியல. இது வந்து வாழ்க்கையில் உயர்ந்து பல கட்டங்களுக்கு போனவர்களுக்கு இந்த பதிவு அல்ல. அவர்களுக்கு இன்னும் நீங்கள் மேலும் மேலும் முன்னேற உங்களுக்கு வாழ்த்துக்கள். இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு. அடுத்து 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் சூரியன், புதன், சந்திரன், சனி 4 கிரகங்கள் உள்ளது விரயஸ்தானத்தில். ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை பயிறு வைத்து அர்ச்சனை செய்து எங்கள் கல்வியில் எங்கள் படிப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்று வேண்டிக் கொண்டால் புதன் கல்விக்குண்டான கிரகம். எதுவும் தடை இல்லாமல், எந்தவித தடையும் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த இலக்கை அடையலாம். இரண்டாவது, அடுத்து பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை நேரடியாக கேதுவின் மீது, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் மீது, கேதுவின் மீது குரு பார்வை. பிள்ளையார் வழிபாடு, குருவும் கேதுவும் ஒன்றாக இணைந்த கோயில் கேரளாவில் உள்ள குருவாயூர் கோயில். இந்த நேரத்தில் உங்களை எத்தனோ பேர் இப்போ வரக்கூடிய டூர் வரும். அந்த டூரில் நீங்கள் கேரளா போவதாக இருந்தால் குருவாயூர் கோயிலில் சென்று தரிசனம் காண்பதால் அது யோகமாக மாறும். குரு கேதுவை பார்த்தால் யோகம். ஆனால் கலத்திரஸ்தானத்தில் கேது எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு கணவன் மனைவிக்குள்ள. சார் நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கோம், ஆனால் எங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குது சார், நோய் இருக்குது, தொடர்ந்து விரையம் செலவு ஆகிட்டே இருக்குது சார், ஏழரை சனி அப்படியே எங்கெல்லாம் வாட்டி எடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் மாறும். மீனராசி, அதாவது கழுவுன மீனில் நழுவுன மீன் சொல்லுவாங்க. ஆனால் மீனராசிக்காரர்கள் ரொம்ப நியாயமானவர்கள், கெட்ட பழக்கங்கள் இல்லாதவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் கருணை குணம் கொண்டவர்கள். இருந்தாலும் இந்த ஏழரை சனி பலவிதமான அவமானங்களையும் பலவிதமான அசிங்கங்களையும் கொடுத்திருக்கும். அதெல்லாம் இனிமேல் மாறும். வரப்போகிற ஜென்ம சனி என்ன செய்யும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதன் விளக்கத்தை இந்த வீடியோ பதிவில் தொடர்ச்சியாக பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இப்போது நம்ம மீனராசியை பற்றி பலன்கள் எடுத்துட்டு இருக்கோம். இந்த மீனராசி வந்து குருவியோட ஆட்சி பெறக்கூடிய வீட்டில் தான் இந்த மீனராசி இருக்கு. அடுத்து சுக்கிரன் இந்த இடத்துல தான் வச்சு உச்சம் பெறுறாருங்க. அடுத்து படிப்பு, புத்திசாலித்தனம் என்ற அதற்கு ஏற்ற கிரகம் புதன் வந்து இங்கே நீச்சமாகறாருங்க. இந்த இடத்துக்கு சனி பகவான் தன்னுடைய ஜென்ம சனி என்ற ஒரு ஆதிக்கத்தில் ஏழரை நாட்டு சனியின் முதல் துவக்கம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சனி பகவான் வரப்போகிறாருங்க. இந்த சனி பகவான் இந்த இடத்துக்கு வரும்போது எந்தெந்த ஆளுங்களுக்கு, சிறு வயது மாணவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, பெண்களுக்கு, இப்படி பல வகையில் யாராருக்கு எந்தெந்த பலன் செய்யும்னு சொல்லிட்டு சொல்ல போகிறாரு. இதில் ஒருத்தருடைய கேள்வி கேட்டிருக்காரு, சார் நான் 30 வருஷமாக இருக்கேன், மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், எனக்கு திருமணமாகி 30 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 30 வருஷத்தில் கைக்கு வாய்க்கு அப்படிதான் சாப்பிட்றதுக்கும் இருக்கிறதுக்கும் தான் நான் என்னால் சம்பாதிக்க முடியுது. நான் கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அது 3 வருஷத்தில் வீடு வாங்கிடுச்சு. என் பையன் அவன் தனியாக வீடு வாங்கி அவன் தனியாக போயிட்டான். நாங்கள் இத்தனை நாளாக இருக்கோம், எங்களால் ஒன்றுமே இது கூட அசைக்க கூட முடியல. ஏன் சார் இது 30 வருஷம் வாழ்ந்தவர்கள் இல்லை, 30 வருஷம் கெட்டவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க, அது இந்த மீனராசிக்கு மட்டுமே பொருத்தமா அப்படின்னு கேட்குறாரு.
அதாவது 30 ஆண்டுகள் ஒன்றுமே வேலை செய்யலை, 30 ஆண்டுகளாக நான் வந்து அப்படியே கஷ்டமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய மகள் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்த, அவர் கேள்வியிலே நான் பதில் சொல்கிறேன். அவர் மகள் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அந்த மகள் சொந்த வீடு வாங்கிட்டாங்க. 3 வருஷம் முன்னாடி கல்யாணம் பண்ண, கல்யாணம் சொந்த வீடு வாங்கிட்டாங்கன்னு. கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு கடவுள் உங்களை வச்சிருக்காரு இல்லையா? அப்போ நீங்கள் வந்து ஓரளவுக்கு கடவுள் உங்களை நல்ல நிலைமையை தான் வச்சிருக்காரு. கஷ்டம் இல்லாத ராசிகள் கிடையாது. 30 ஆண்டுகள் ஜெயித்தவர் இல்லை, 30 ஆண்டவர்கள் வாழ்ந்தவர் இல்லை, தோத்தவர்கள் இல்லை சொல்லுவாங்க, கெட்டவர்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க. 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பெயர்ச்சி ஒரு முறை நடக்கும். சனி பகவான் ஜென்மத்தில் வரும் பொழுது இப்போ 30 ஆண்டுகளுக்கு கழித்து ஜென்மத்தில் சனி வரப்போகிறார். ஜென்ம சனி, சனி பகவான் உங்களுக்கு அவரே லாபஸ்தானாதிபதி, அவரே விரயஸ்தானாதிபதி. இது நடக்கும் அது நடக்கும் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நாங்கள் ஒன்றுமெல்லாம் போயிட போகிறோம், ஐயோ பயமாக இருக்குது அப்படின்லாம் பயப்படவே தேவையே இல்லை. எல்லோருக்கும் இப்போ நம்ம நினைக்கிறோம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஏழரை சனி நடக்கும், நமக்கும் ஏழரை சனி நடக்கும், அஷ்டம சனி நடக்கும், எல்லாம் நடக்கும். அதாவது நம்ம ஒழுங்கான பாதையில் சென்றால் கிரகங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணும். தவறான பாதையில் ஒரு வேலையை விட்டு ஒன்று அப்படியே தாவினே இருக்கக்கூடாது. நிறைய பேர்கள் செய்கிற தவறு அதுதான். ஒரு வேலையில் நம்ம வெற்றி அடைஞ்சோம்னா அந்த வெற்றி அடைஞ்சிட்டு அந்த வருமானம் பத்தலன்னும் போது அடுத்த வேலைக்கு நம்ம போகலாம். ஏன்னா இந்த காலத்தில் ஒரு வேலையை வச்சு ஒரு வருமானத்தை வச்சு நம்ம முன்னுக்கு வர முடியாது. விலைவாசியெல்லாம் அப்படி நெருப்பு அளவுக்கு அப்படியே உயர்ந்து இருக்குது. அதனால் வந்து முடியாது. ஆனால் இந்த வேலையை விடாமல் இந்த வேலையை கெடுத்துக்காமல் பார்ட் டைம் ஜாப்பாக வந்து கூடவே வேறு வேலையும் பார்க்கலாம், வருமானம் பார்க்கலாம். அப்படின்னு தான் ஜெயிக்கலாம். இந்த வேலையை விட்டு வேற தெரிந்தவன், அதாவது தெரிந்த வேலையை விட்டவனும் கெட்டான், தெரியாத வேலையை தொட்டவனும் கெட்டான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஜாதகத்தில் நேரங்கள் நல்லா இருக்கும் பொழுது, நல்ல திசை நடக்கும் பொழுது, நீங்க தெரியாத தொழில் எதை தொட்டாலும் அதெல்லாம் பொன்னாகும். நேரம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, ஜாதகத்தில் கட்டம் சரியில்லை, தசா சரியில்லைங்கும் போது நீங்கள் தெரிஞ்ச தொழிலை செய்யும் போதே நஷ்டம் உண்டாகும். அப்போது மீனராசிக்காரர்கள் மட்டுமல்ல, எல்லா ராசிக்காரர்களும் ரொம்ப கவனமாக இந்த காலம் வந்து எப்படின்னா, ரொம்ப அந்த காலத்தில் மௌடிகமாக இருந்தது. இப்பெல்லாம் பணம் இருந்தால் தான் உங்களை மதிப்பாங்க, பணம் இல்லைன்னா அவமானமாக உங்களை தள்ளி வைப்பாங்க. இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் எனக்கும் தள்ளி வைப்பாங்க. இன்னொன்று வந்து அதை அவங்க தள்ளி வைக்கிறாங்கன்ட்டு நம்ம அதெல்லாம் கவனிக்க தேவையில்லை. நம்ம நான், எனது மனைவி, எனது குழந்தைகள், எனது தாய் தந்தை, அந்த வளர்ச்சிக்காக நான் என்ன எஃபெக்ட் போடணுமோ நான் அதை போடணும். அதாவது நம்ம எல்லாருமே போடணும். அந்த கவனம் மட்டும் இருந்தால் ஏழரை சனி ஒன்றும் செய்யாது. ஏழரை சனியில் இருக்கவங்கள அப்பா அம்மாவை ஒதுக்கி வச்சுட்டு அப்பா அம்மாவை மதிக்காமல் என்னதான் பணம் வச்சு நீ கிரக பிரவேசம் ரோட்டில் போகிறவங்களுக்கெல்லாம் தர்மம் பண்ணாலும் அந்த தர்மத்துக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால் வந்து இப்போ ஏழரை சனிக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். முடிஞ்சால் ஒரு முறை திருநள்ளார் கோயில் போங்க. அப்போ எதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் கோயில் இருக்குது? ஒவ்வொரு பகுதியிலும் சிவபெருமான் கோயில், விஷ்ணு கோயில், பெருமாள் கோயில், முருகன் கோயில், அம்மன் கோயில், எல்லா கோயிலும் இருக்குது. அப்போ எதுக்கு கோயில் இருக்கணும்? சாமியாக இருக்கணும்? என்னை கேட்டார் ஒரு நேயர். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து என்னை கேட்டார். நான் அவருக்கு ஜாதகம் பார்த்து சொல்லும்போது, அப்போ எதுக்கு சார் கோயில்லாம் இருக்குன்னாரு. கோயில்லாம் இருக்குது, கடவுள்லாம் வந்து காப்பாற்றுக்கிறது, நம்மளை காப்பாற்றுறதுக்காக தான் கோயில் இருக்குது. கெட்டது எதுவும் நமக்கு வரக்கூடாதுக்கோசம் அவங்க கோயிலில் வந்து அந்த உற்சவர் வந்து வெளியே உலா வருவார், ஊர்வலம் வருவார். எதுக்குன்னா சில பேர் வயசில் மூத்தவங்க இருப்பாங்க, நடக்க முடியாமல் இருப்பாங்க. சில பேர்கள் நடக்க இயலாதவர்கள் ஏதாவது ஒரு நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், இல்லை அவங்களுக்கு கால் சரியாக நடக்க முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அவர் தரிசனம் கொடுத்துக்கு தான் வர்றாங்க. அதனால் வந்து நேர் வழியில் சென்றால் எந்த ஒரு பாதிப்பும் வராது. யாரிடமும் மீனராசிக்காரர்கள் பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்கன்னா பணம் திரும்பி வரவே வராது, ஏமாத்திடுவாங்க. மீனராசிக்காரர்கள் ரொம்ப அதீத உஷாரா இருப்பாங்க. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான்.
கரெக்ட்.
உண்மையா? குரு மற்றவங்களுக்கு உபதேசம் சொல்லுவாங்க, அவருக்கு உபதேசம் சொன்னா அவங்கள ஏற்றுக்க மாட்டாங்க. அதே போலதான் மீனராசிக்காரர்களும் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா இது அப்படி இல்லை, இது அவங்க ஒரு புது விளக்கத்தை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க இயற்கை அறிவாளி. ஆனால் ஏழரை சனி வரும்போது இயற்கை அறிவாளி, புத்திசாலி எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல குரு பார்வை நல்லா இருக்கு, ப்ரெசன்ட் சூப்பராக இருக்கு. மே மாதம் வரைக்கும் ரொம்ப டாப்ல இருக்கு. 7ஆம் இடத்துல குரு பார்வை, நல்ல மனைவி ஸ்தானத்துல, கலத்திர ஸ்தானத்துல, கணவன் ஸ்தானத்துல குரு பார்வை, வாழ்க்கை துணை பார்ட்னர், தொழில் பார்ட்னர் மேல குரு பார்வை நல்லாவே போகும். டெவலப்மெண்ட் ஆகும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். ஜென்மத்தில் ராகுவோடு சுக்கிரன் சேர்ந்திருக்காரு. வெளிநாடு போக முயற்சி செய்பவர்கள் மாணவர்களுக்கு இது வெளிநாடு போக வாய்ப்பு உண்டு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை என்று அர்ச்சனை செய்து வழிபடுங்கள், தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுங்கள். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட கசப்புகள் விலகும். ராகு கேதுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை 4:30 ராகு காலத்தில், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது. துர்க்கை அம்மனை வழிபட்டால் எதிரியே இல்லாமல் சிறப்பாக வாழலாம், கிரக தோஷங்கள் குறையும். மீனராசிக்கு அது போன்ற நல்ல நிலையில் தான் குரு பார்வை இருக்கு. 11ஆம் இடத்திற்கு குரு பார்வை, மகர ராசியின் மீது குரு பார்வை மீனராசிக்கு. இது மீன லக்னத்திற்கும் எடுத்துக்கொள்ளலாம். நிறைய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், சம்பள உயர்வு நிறைய நடக்கும். ஆனால் ஜென்ம சனி வராரு, ஏழரை சனி நடந்துனுக்குது, விரைய சனி அதாவது விரயஸ்தானத்தில் சனி, 12ஆம் இடத்துல சனி, 12ஆம் இடத்துல தாய், தாய் மூலமாக சில பிரச்சனைகள், சங்கடங்கள், உடல்நலம் சரியில்லை, ஹாஸ்பிட்டல் வரையும் சிலருக்கு நடக்கும். அப்பா ஸ்தானமும் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை, அதுவும் வந்து 12ஆம் இடத்துல இருக்கு. அவர் மூலியமா ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இல்லை, அவருக்கும் ஹெல்த் இஷ்யூ, ஏதாவது பிரச்சனைகள், சொத்து தகராறு ஏதாவது நடக்கும். சனி கிரகம் வந்து ஒரு மீனராசிக்காரர்கள் தந்தையாக தாயாக இருந்தால் பிள்ளையாக சனி, நீ மகளாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் சரி, இப்போ அது போன்ற ஒரு சூழல். படிப்பு கிரகமும் அதாவது கலத்திரஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் புதன் பகவானும் மறைந்து உள்ளார். புதனை பொறுத்தவரை மறைந்த கிரகம் நிறைந்த செல்வத்தை கொடுக்கும் என்பார்கள். அது நீங்கள் வந்து புதன் பகவானை வழிபட்டாலே யோகம் உண்டாகும். கோயிலில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் நீங்கள் நவகிரகங்கள், நம்ம வந்து காளாஸ்தி போனோம், திருநாகேஸ்வரம் போனோம், ஆலங்குடி போனோம், போய் தான் ஆகணுன்ற கட்டாயம் இல்லை. எல்லா இடத்திலும் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் கடவுள். அதனால் நீங்கள் எங்கே இருக்கக்கூடிய அங்கே போக வாய்ப்பு இருந்தால் போய் கும்பிடுங்க, நல்லது. இங்கே இல்லைன்னா ஒரு ரூபா கற்பூரம் ஏற்றிட்டு நீங்கள் வாங்க. உங்களுடைய தொடர்ச்சியான முயற்சிகளை செய்யுங்கள். முயற்சி மட்டுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒரு சில வாய்ப்புகள் கிடைத்தவர்கள் தான் வீடு கட்டுறாங்க. அந்த வாய்ப்பு என்னவென்று நீங்களும் தேடுங்க. அவங்க ஏதோ தேடி இருக்காங்க. எல்லாத்துக்கும் வந்து வாய்ப்பு வந்து வீட்டில் வந்து வச்சுட்டு போல, நீ வீடு வந்து இந்த வீடு ரிஜிஸ்டர் பண்ணிக்கன்னு சொல்லி யாருக்கும் கடவுள் பத்திரத்தை கொடுத்துட்டு போல. அந்த வாய்ப்பு ஏதோ தேடி இருக்காங்க, கிடைச்சிருக்கு. ஆனால் இப்போ குரு 3ஆம் இடத்துல ராசிக்கு அதிபதி, அவரே ஜீவனஸ்தானாதிபதி குரு பகவான் 3இல் அமர்ந்து கொண்டு 7ஆம் இடம் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தின் மீது குரு பார்வை, நிறைய பாக்கியங்கள் உண்டாகும். பூர்வ அதாவது நம்முடைய முன்னோர்கள் சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல நேரம் இது. குரு நேரடியாக செவ்வாய் வீட்டின் மீது பார்வை விழுவதால் குரு மங்கள யோகம் உண்டாகும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு வெற்றி அடையும். அடுத்த விஷயம்.
அடுத்து இப்போ ஜோசியர்கிட்ட பொருத்தம் பார்க்க வராங்க, திருமண பொருத்தம். இந்த திருமண பொருத்தம் பார்த்து பல பேர் சொல்கிறாங்க இது நல்லா இருக்குன்னு. ஆனால் ஜோசியருக்கு அதுக்கு ஒரு 500 to 1000 rupees பண்ணுறாங்க. இது எல்லாமே நீங்கள் தான் சார் பொறுப்பு, உங்களை நம்பி தான் செய்கிறோம், ஏதாவது பிரச்சனை நீங்கள் தான் சார் சொல்லணுன்றாங்க. இது எந்த வகையில் ஜோதிடர்கள்லாம் பொறுப்பாவாங்க?
அது ஏன் அந்த கேள்விக்கு ஜோசியரை கேட்குறீங்க? அப்படி இல்லை. அதாவது இது ஒரு அண்ணன் கேட்ட கேள்விக்கு என்னன்னா, நான் ஒரு பொருத்தம் பார்த்து கொடுத்தோம். ஒரு நேயர் என்கிட்ட வந்தாங்க. ஒரு ஜோசியர்கிட்ட போனோம், ஒரு பொருத்தம் பார்த்து கொடுத்தோம், 10 பொருத்தம் இருக்குதுன்னாரு. அவர் குறித்து கொடுத்த முகூர்த்த தேதியில் தான் நாங்கள் திருமணம் பண்ணோம். 3 மாதத்துலேயே என் பொண்ணு வந்து வாழாமல் வந்துருச்சு. காரணம் என்னென்னா, என்னுடைய பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்த மாப்பிள்ளைக்கு வேலை போயிடுச்சு, அதில் சில கருத்து வேறுபாடுகள் வந்துடுச்சு. அப்போ 10 பொருத்தங்கள்லாம் பார்த்து பண்ணியும் பிரயோஜனம் இல்லையான்ட்டு. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் வந்து நம்மளை வாழ வைப்பதற்காகத்தான் நவகிரகங்கள். ஒரு மனிதனுக்கு தேவையான இப்போ செவ்வாய் என்னன்னா பார்த்தீங்கன்னா ரத்தம், ரத்தத்தில் நோய் இல்லாமல் நமக்கு உதவி செய்யறதுக்கும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா சொந்த வீடுன்றது செவ்வாய்க்குண்டான கிரகம். நிலம் வீடுக்கு அந்த நிலத்தை கொடுத்து நாம் சுகமாக வாழ்வதற்கு தான் நம்ம வந்து செவ்வாய் இருக்குது. ஏன்னா அதே மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு தன்மையை கொடுக்கும். இவங்க வந்து மனம் பொறுத்து இப்போ எதெல்லாம் இது யூடியூப்பை பார்த்துக்கிட்டோம், ஃபோனில் பார்த்துக்கிட்டோம், இல்லாத விஷயங்களை பேசி அதிகமாக கம்யூனிகேஷனே குறைஞ்சி போச்சு. கணவன் மனைவிக்குள்ளே வந்து இன்னைக்கு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா, இன்க்ளூடிங் என்னுடைய வீட்லேயும் சரி பார்த்தீங்கன்னா, ஆளாளுக்கு ஒரு ஃபோனை வச்சுன்னுக்கிறோம். நம்ம அவங்கவுங்க ஃபோனை வச்சுக்கிட்டு பேச்சுவார்த்தையே குறைஞ்சி போச்சு. சாப்பிட்ற டைம் மட்டும்தான் வாயை திறக்கிறோம், மற்றபடி ஃபோனை பார்க்குறதா இருக்கும். அப்போ அங்கே அன்பு குறைந்து விடுகிறது. இன்னொன்று அந்த சமயத்தில் ஏதோ ஒரு விஷயம், நல்ல விஷயங்களும் வரும், கெட்ட விஷயங்களும் இருக்கும். கெட்ட சில எதிர்ப்பான சில சண்டை, ஒரு ஆக்ரோஷமான இருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த காட்சி முடிஞ்ச உடனே பேசும் பொழுது அவங்க எரிச்சலாக பேசும்போது ஏதோ ஒரு வாய் வார்த்தை சொல்லும்போது ரெண்டு பேருக்கும் வாய் வார்த்தையில் சண்டை வந்து அவங்க வந்து விவாகரத்தில் முடிஞ்சது எவ்வளோ பேர் இருக்காங்க. அன்பு எப்படி காட்டணுன்றது இப்போ கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தில் திருமணமானவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள் டைவர்ஸ். அந்த காலத்தில் 30-40 வருஷம் முன்னாடி இருந்தது. அங்கொன்று இங்கே ஒன்று ஒரு 100ல் ஒரு 5%, இப்போ 100ல் 80% டைவர்ஸ். கல்யாணம் பண்ண 3 மாதத்துல டைவர்ஸ். அப்போது அந்த வீட்டில் அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ கடனை ஓடனை வாங்கி தன் வேர்வையெல்லாம் சிந்தி அவங்களுக்கு கல்யாணம் கிராண்டாக பண்ணியிருப்பாங்க. இவங்க வாழாமல் வரும் பொழுது எவ்வளோ வேதனை, பொண்ணு வாழல பையன் வாழலை அப்படின்னு எவ்வளோ வேதனையாக இருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போவது தான். அன்பை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர்கிட்ட கெட்டது நிறையா இருக்கும், கெட்டது கம்மியாக இருக்கும், நல்லது நிறையா இருக்கும். நம்ம நல்லது தான் நிறையா எடுத்துக்கணும். முடிஞ்சால் அந்த இருக்கக்கூடிய கெட்டதை வந்து எப்படி போக்கணுமோ நம்ம அவங்ககிட்ட பழகிற விதத்தில் அவங்ககிட்ட கணவனோ மனைவியோ அல்லது நண்பர்களோ இல்லை உறவுகளோ அவங்ககிட்ட அப்படி பேசும் பொழுது அந்த கெட்டதும் அது மறைந்து விடும். இப்போ அப்படி இல்லை, ஏதோ ஒரு சின்ன தவறு செஞ்சால் அதை வந்து பெருசாக்கி ரொம்ப ரொம்ப பிரச்சனை ஆயிடுது. அதை மட்டும் மாற்றுங்க. அதை வந்து கிரகங்களால் மாற்ற முடியாது. தெய்வங்கள்கிட்ட நீங்கள் வணங்கிட்டு நானும் என் கணவரும் பிரியாமல் இருக்கணும், நானும் என் மனைவியும் ஒத்துமையாக இருக்கணும், எங்களுக்குள்ளே சந்தோஷமாக இருக்கணும், எங்களுக்கு வேலை கிடைக்கணும், சம்பாதிக்கணும், பெரிய ஆளாகணும், வீடு கட்டணும், கிரகப்பிரவேசம் பண்ணணும். இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஒரு வீடு கட்டி ஒரு சொந்த வீடு வந்து 2 பேர் 2 வாடகை வந்ததுன்னா அதே பெரிய கோட்டீஸ்வர வாழ்க்கை மாதிரி வாழலாம். அப்போ அதுக்கு என்ன, வெறும் வீடு சொந்த வீடு இருக்கவங்க மட்டும்தான் சொந்த வீடு வாங்கியிருக்காங்க அப்படி இல்லை. இப்போ இன்னைக்கு இளைய இளைய சமுதாய மக்கள் வந்து இளைஞர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நிறைய பேர்கள் சம்பாதிச்சு சொந்த லோன் போட்டு வீடு வாங்கி இன்னைக்கு அப்பா அம்மாவை காரில் போகிறோம் இட்டுன்னு போகிறோம் நான் நிறைய பார்த்துருக்கேன். நிறைய நான் சும்மா பேச்சுவார்த்தைகளை நான் வந்து எழுத்துப்பூர்வமாகவும் வச்சுருக்கேன். அப்போது வந்து கிரகங்கள் எல்லாமே மாறிக்கொண்டே தான் இருக்கும். பயப்படக்கூடாது. நீங்கள் பாட்டு உங்கள் முயற்சியை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வெற்றி வரும். மீனராசி நேயர்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யமும் பதவி உயர்வும் நிச்சயம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவானுக்கு எல்லா நேரங்களிலும் வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்க. உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி, தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் பகவானை முருகப்பெருமானை வழிபடுவது. மீனராசினியர்கள் முருகப்பெருமானை வழிபட்டால் யோகங்கள் உண்டாகும், எல்லா கஷ்டங்களும் விலகும். எனக்கு பய உணர்வு இருக்குது, எனக்கு வாழ்க்கையில் இன்னும் 10 வருஷம் வாழ்வோமா, எனக்கு இந்த நோய் வந்துருமா அந்த நோய் வந்துருமான்னு பயப்படாமல் உணவு கட்டுப்பாடை வைத்துக்கொண்டு ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஸ்ரீராம ஜெயம் என்று சொல்லி வழிபட்டு உங்கள் முயற்சிகளை செய்தால் நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மீனராசிக்கு இப்போது இருக்கக்கூடிய கிரகங்கள் குரு பார்வை யோகமாக இருக்கிறது. பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குருவோட பார்வை நல்ல இடத்துல, இப்போ 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், 3 ஸ்தானங்களும் மிக பலமான குரு பார்வை உள்ளது. அப்போ நிறைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். இப்போ நீங்க பண்ணிக்கிற உங்களுடைய வளர்ச்சி, பாதுகாப்பு கவசம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த சனி பயிற்சியின் போது சில ஜென்ம சனி வரை, ஜென்ம சனி அதனால் வரக்கூடிய சில கெட்டது அதெல்லாம் வரத்துக்கு இப்பயே நீங்கள் பாதுகாப்பாக இருந்துட்டீங்கன்னா நீங்கள் அதைப்படி சிறப்பாக வாழலாம். சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை என்று எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சனி தோஷங்கள் குறையும். பெருமாளை வழிபடுவது சனி தோஷம் குறையும். கருடாழ்வாரை வழிபட்டால் நாகதோஷங்கள் குறையும். தன்வந்திரி பெருமாளை வழிபட்டால் உடல் ஆரோக்கியம், நோய்கள் வராமல் இருக்கும். மீனராசினியர்களுக்கு எல்லா சந்தோஷமும் எல்லா ஐஸ்வர்யமும் கிடைக்க எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
அனைத்து மீனராசி நேயர்களுக்கும் நவக்கோள்களின் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். வருகின்ற சனி பெயர்ச்சி இவர்களுக்கு ஒரு நல்ல சுபமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.